කොහොම හරි
பொய்களை கூறி மிளிர்வதற்கே முயல்கிறார்கள். ஏமாற்றுதலின் ஊடாக நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் வரவு செலவு திட்டம் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காத சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் எழுதிய வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளது.
මට නම් පේන්නේ.
மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் ஒரு நழுவல் போக்கை கடைபிடிக்கிறது என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். மக்கள் மத்தியிலே இருந்து எழுகின்ற எதிர்ப்புகளை பற்றி எதுவுமே பேசாமல் தவிர்த்து விட்டார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பல பிரச்சனையாக இருந்த முந்தனையாறு நீர்ப்பாசன திட்டம் தொடர்பாகவும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டிருந்தது. பல முக்கியமான பல திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதனையும் தாண்டி
5000 மில்லியனை ஒதுக்கிவிட்டு 1250 ரூபாவை 200 ரூபாவை நிறுவனங்கள் தந்து இன்னொரு 200 ரூபாவை தான் தருவதாக சொல்கிறார். இப்படி பார்த்தால் 1,40,000 தொழிலாளர்கள் 200 ரூபாய் என்று சொன்னால் 8000 மில்லியன் தேவை. நடம் சாத்தியமான ப்ரொபோசலாக முன்மொழிவாக தெரியவில்லை. அது ஒன்று.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இவை அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டம் என்பது உழைக்கும் வர்க்கத்தின் பாட்டாளி வர்க்கத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியாகும்.